மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்க எந்த மாதிரியான பிரச்சனையில இருந்தாலுமே சரி, ஒரே ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிம்மதி, செல்வம், சுகம் எல்லாமே தானாக வரும். அந்த மாதிரி ஒரு ரகசியமான இடம், அதுவும் உங்களுடைய ராசி ரீதியா உங்களுக்கே சிறப்பான ஒரு சக்தி அளிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வரவே வராதுங்க. முழு தகவலும் இந்த வீடியோல நான் உங்களுக்காக சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படி நீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா முக்கியமான ரகசியத்தை தவற விட்டுருவீங்க. இந்த பதிவு மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 12 ராசிகள்லயே முதல் ராசி தான் இந்த மேஷ ராசி. அனைத்து கிரகங்களையும் தன் பக்கம் வைத்திருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்கள். ஏன்னா செவ்வாய் ஆசி, சூரிய பகவான் உச்சம். சகல விஷயத்தையும் நம்ம வச்சு பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில என்னைக்குமே ஒரு உயர்வான சிந்தனைகள், உயர்வான நிலைகள், ஒரு உயர்வான விஷயத்தையே கொண்ட மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவை கேக்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு இப்போ மேஷராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு பெயர்ச்சியா இருக்கட்டும், சனி பெயர்ச்சியா இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியா இருக்கட்டும், குரு பெயர்ச்சியா இருக்கட்டும், எந்த பெயர்ச்சி இருந்தாலுமே உங்களுடைய மனம் ஒரே நிலைமையில தான் இருக்கும். நீங்க மேஷராசி அன்பர்கள் கிட்ட போயிட்டு ரொம்ப பாராட்டி ஆஹா ஓஹோன்னு சொன்னா கூட அவங்க கரெக்டா எடை போடுவாங்க. நம்ம வந்து எல்லா இடத்துலயும் பேசுற மாதிரி ஒரு நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காருன்ட்டு நினைப்பாங்க. சூட்சமம் அப்படின்றது என்ன? இந்த உலகம் எதை நோக்கி போகுது, ஒரு மனிதன் எதை நோக்கி நம்ம கிட்ட வரான் அப்படின்ற சூட்சமம் தெரிஞ்சவங்க தான் இந்த மேஷராசி அன்பர்கள். அதனாலதான் இவங்களை ஏமாத்தவே முடியாதுங்க. அப்படியே ஏமாத்தலாம் அப்படின்னா ஒரே ஒரு வழி இருக்கு, அது வேணா ஏமாத்தலாம் மேஷராசிய. ஆனா அதுலயுமே அவங்க திடீர்னு வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதுல சம்யோஜிதமா ஒரு நிறைய சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மேஷராசி அன்பர்களுக்கு பிடித்தமான செயல்களை நாம் செய்யும் பொழுது அவங்க சற்று ஏமாறுறாங்க. ஏன்னா மேஷராசி அன்பர்களே, இது சரிதானே? உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் செஞ்சேன்னா நீங்க கொஞ்சம் ஏமாறுவீங்க. ஆனா அதையும் உடனே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த சில வினாடிகள் வேணா நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளவு நுணுக்கமாக ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள், அவங்களுடைய அறிவை அதிகமா பயன்படுத்தக்கூடியவங்க தான் இந்த மேஷராசி அன்பர்கள். மத்தவங்க முன்னாடி என்னைக்குமே கீழே விழக்கூடாது அப்படின்ற எண்ணம் கொண்டிருப்பாங்க. தன்னுடைய நிலை என்னைக்குமே உயர்ந்திருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மேஷராசி அன்பர்கள். நம்ம என்னைக்குமே கீழே இறங்கிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எப்பயுமே வந்து உயரத்துலதான் இருப்பாங்க.
நான் என்ன வாழ்ந்து என்ன நடந்து எனக்கு அதெல்லாம் நம்பிக்கையே இல்லை, எனக்கு ஒரு ஈடுபாடே எதுலையுமே இல்லை அப்படின்னு யாருன்னா சொல்றாங்கன்னா அவங்க முன்னேறவே முடியாதுங்க. என்னால முடியும், நான் வருவேன், பல அடுக்குமாடி குடியிருப்புகளை நான் கட்டுவேன், இடம் வாங்குவேன், வீடு கட்டுவேன், என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன், உயர்ந்த சிந்தனையோடு நான் இருப்பேன், உயர்வான எண்ணத்தோடு இருப்பேன் அப்படின்னு இப்படியே அவங்கள உயர்வுபடுத்தி கொண்டு வரவங்க தான் மேஷராசி அன்பர்கள். அதனாலேயே சக்சஸ்ஃபுல்லா ஆக முடியும். ஒரு வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னா தன்னை முதல்ல உயர்வுபடுத்தணும். மத்தவங்க முன்னாடி ஒரு தரம் தாழ்த்திக்க கூடாது. பெரிய வித்வானா வித்தகரா இருப்பாரு, ஆனா அவருக்கு முன்னாடி நான் ஒண்ணுக்கு தெரியாம இருந்தாலும் நான் மேஷராசியா இருந்தா அவருக்கு ஒரு படி மேல அப்படின்ற மாதிரி ஆணவம் கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இது ஆணவம் கிடையாது, என்னுடைய சிந்தனை ஒரு அடி மேல, இப்படிதான் இருக்கணும் மேஷராசி அன்பர்கள்னா. ஏன்னா ஒரு பெரிய இசை வல்லுனர் ஒரு நபர்களை போய் சந்திக்கும் பொழுது எதுவுமே தெரியாத எப்படி ஒரு படி மேல இருக்க முடியும் அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடியவங்க பக்கத்துல போய் நிற்கும் பொழுது அவங்களுடைய பலம் நமக்கு வந்துருது இல்லைங்களா? அப்போ அவங்களுடைய பலனும் நம்மளுடைய பலனும் சேரும் பொழுது அவங்கள விட நம்ம ஒரு படி உயர்வுக்கு தான் போவோம். ரொம்ப எளிமையான விஷயம். நம்ம திருடலை, நம்ம பொய் சொல்லலை. அப்போ யாருக்கு முன்னாடி நம்ம நின்னாலுமே நம்மளுடைய உயர்வான எண்ணத்தை முன்னோக்கி உள்ள வந்துட்டோம்னா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதை விட்டுட்டு ஒரு சின்ன எண்ணம் கொண்டவங்களுக்கு கூட அவங்களுக்கு கீழே நான் இருக்கேன்னு நினைச்சிட்டு வாழ்றீங்க பாருங்க. அப்படி ஒரு எண்ணம் யாருக்காவது இருந்துச்சுன்னா இன்றோடு இந்த பதிவை பார்க்கும் பொழுது அந்த எண்ணத்தை ஃபர்ஸ்ட் நீங்க விலக்கிடுங்க. இதுதான் நான் உங்களுக்காக சொல்றதுங்க. இப்போ அதாவது நீங்க தெரிஞ்சுக்கணும், ஒரே ஒரு வாக்கியம் ரமண மகரிஷி ஒரு இடத்துல சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா, அவரு அந்த வாக்கியத்தை நான் ஒரு இடத்துல வந்து கேட்டேன். இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தன்னை விட கீழும் யாருமே இல்லை, தன்னை விட மேலும் யாருமே இல்லை. இந்த எண்ணம் ஒவ்வொரு மனிதனின் மனதுக்குள்ளேயும் இருக்கணுங்க. இப்போ நம்ம ஒரு விஷயத்த பார்த்துட்டு நம்ம தலை குனியணும், தன்னுடைய தரம் எல்லாமே வந்து தலை நிமிரத்துலதான் இருக்கு. மத்தவங்க வந்து யாராவது எப்படி சொல்லிடுவாங்க, அவங்க என்ன எப்படி சொல்லிடுவாங்க, அவங்க யாராவது எப்படி சொல்லிக்கிட்டு வேணா போட்டோம். இந்த உலகத்தின் பிறந்ததின் பயன் 10 பேருக்கு 40 பேருக்கு நல்லது செய்யறதுக்கான பலன் உங்ககிட்ட இருக்கு. இந்த கடமையை நான் செய்யணும், இந்த கடமையில இருந்து நான் மாறுபட மாட்டேன் அப்படின்ற உயர்ந்த எண்ணத்தையே உங்களுடைய கொள்கையா கொண்டு வாங்க. இந்த கொள்கை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா இந்த பதிவை பாக்குற நாள்ல இருந்து உங்களுடைய நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது. நம்ம அடிக்கடி சொல்றதே, உங்களை நீங்க வளர்த்துக்கோங்க. மேஷராசி அன்பர்களே, உங்களை ஒருத்தவங்களுக்கு கீழே நீங்க கொண்டு போயிடாதீங்க. இதுதான் நான் உங்களுக்கு எப்பயுமே வந்து சொல்றது. மேஷராசி அன்பர்களே, சூரியன் உச்சம் பெற்று செவ்வாய் ஆட்சி பெற்று தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தடமாறாம தக்க வைத்துக் கொள்கவர் தான். கடவுள் வந்து நிறைய பரிசு கொடுக்குறாரு, அது ஏன் நீங்க பயன்படுத்தாம இருக்கீங்க? என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அந்த காலத்துல சொல்லுவாங்க, நம்ம கிட்ட நம்ம எல்லா விஷயத்தையும் ஒருத்தவங்க கிட்ட சொல்லிட்டோம்னா இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம வந்து ஒதுக்கிடுவாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பணமா இருக்கட்டும், பெயரா இருக்கட்டும், வயசா இருக்கட்டும், அதை கூட இன்னொருத்தவங்க கிட்ட உண்மையை பகிர்ந்துக்காதீங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியத்தையே உயர்த்தும். சில உண்மையை நம்ம வந்து போய் பேசும்பொழுது அலட்சியமா நம்மள பாத்துடுறாங்க. ஏன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து இதை சொல்றோம், இதை தான் நான் படிச்சேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு 20 வருஷம் கழிச்சு அவங்க இவ்வளவுதான் படிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுவாங்க. அப்போ அந்த 20 வருஷத்துல அடுத்து இவ்வளோ பேர் படிச்சிருக்காங்கன்ற எண்ணம் வந்திருக்காது. அப்போ நீங்க அவ்வளவுதான் படிச்சிருக்க, இப்போ வந்து ஒரு 20 வருஷம் கழிச்சு பார்க்கும்பொழுது அவர் மாதிரி நம்மளால போக முடியுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல உண்மை மறைக்கப்படலை, உண்மையை அவங்க கிட்ட சொல்ற விஷயம் இல்ல, எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்ல தேவையில்லை. இந்த விஷயத்த நீங்க மேஷராசி அன்பர்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே இனிமையாயிடும். எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லணும்னு அவசியம் இல்லை. சொன்னா உங்களுக்கு என்ன கிஃப்டா கொடுக்க போறாங்க? நம்ம ஏதாவது சொல்லி அதுல இருந்து ஒரு பிரச்சனை தான் வரப்போகுது, நிம்மதி இல்லாத வாழ்க்கையா மாறி போயிடும். எவ்வளோ நல்லது செய்யறோம், எவ்வளோ மனசாட்சியோட எல்லாமே செய்யறோம். ஏன்னா மேஷராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீங்க மந்திரத்துக்குள்ளேயும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வத்துக்குள்ளேயும் நான் சொன்ன இடத்தை பத்தியும் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். நீங்க வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயத்த நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 5 விரல் இருக்கு, 5 விரல்ல எந்த விரல்ல மோதிரம் போட்டாலும் உங்களுடைய கையில தான் மோதிரம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மேஷராசிக்காரங்க. மத்தவங்கள மாதிரி இந்த விரல்ல போட்டா லாபம், இந்த விரல்ல போட்டா நஷ்டம் அப்படின்னு நினைக்கிற ஆள் நீங்க கிடையாது. 5 விரல் இருக்கு, 10 விரல் இருக்கு. அப்போ 10 விரல்ல மோதிரம் போட்டாலும் தன்னுடைய கையில் தான் மோதிரம் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மேஷராசி அன்பர்கள். இதுவே வந்து ஒரு உயர்ந்த எண்ணம் தான். ஏன்னா இந்த உயர்ந்த எண்ணத்தை நீங்க வளர்த்துக்கிட்டே போனீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு தோல்வி அப்படின்றது வரவே வராதுங்க. இதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். முருகன் தான் மேஷராசியை ஆளக்கூடியவர். முருகப்பெருமான் பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் எல்லாமே இதுல அடங்குது. மேஷராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய திருத்தலங்களில் முதலில் திருக்கடவூர் சென்று வழிபாடு பண்ணுங்க. திருக்கடையூர்ல திருமைஞானம் அப்படின்ற ஊர் இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. திருக்கடையூருக்கும் பக்கத்தில் திருமைஞானம். அந்த சுவாமி அம்பாளை நீங்க வழிபாடு பண்ணிட்டு முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணணுங்க. இந்த இடத்துல நீங்க இறைவனையும் இறைவியையும் முருகனையும் ஒரு சேர வழிபாடு பண்ணுங்க. அந்த இடத்துல திருக்குளம் ஒண்ணு இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க மேஷராசி அன்பர்களே. அந்த திருக்குளத்திலே பங்குனி மாதத்திலே அஸ்வினி நட்சத்திரத்துல சென்று நீராடுங்கள். நீங்க காசி, ராமேஸ்வரம் எங்க போய் கிடைக்காத எல்லா பலனும் உங்களுக்கு அங்க கிடைச்சிரும். அஸ்வினி நட்சத்திரமா இருந்தா அஸ்வினி நட்சத்திரத்துல போங்க, பரணியா இருந்தா பரணியில போங்க, கிருத்திகையா இருந்தா கிருத்திகை நட்சத்திரத்துல போங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம், சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும். பங்குனி மாதம் அப்படின்றத விட உங்களால எப்ப முடியுதோ அப்ப கூட நீங்க போலாம். நீங்க பங்குனி மாதம் தான் பங்குனி மாதம் போனா உங்களுக்கு பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா மற்ற நீங்க உங்களுக்கு எப்போ சாதகமான நாட்கள் இருக்கோ, ஒரு விடுமுறை நாட்களோ அப்போ கூட நீங்க போகலாம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நட்சத்திரம் இருக்கான்றதை பார்த்துட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கண்டிப்பா நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நல்லது நடந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. மேஷராசி அன்பர்களே, அருமையான நல்ல யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியா முருகன் வழிபாடு. நம்ம வந்து மேஷம் அப்படின்னாலே முருகனை பற்றிக்கொள் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். மேஷம் மால் மருகனுடைய நீங்க வந்து அதாவது மால் மருகனையும் முருகனையும் நீங்க வணங்கணும். ஏன்னா நிறைய பதிவுல நான் சொல்லியிருக்கேன், நீங்க முருகனை தான் நீங்க வழிபடணும். திருமாலுடைய மருமகன் முருகன். அப்போ திருமாலின் மருமகனை நீங்க வணங்கும் பொழுது உங்க வாழ்க்கையில இன்னும் வந்து ஆனந்தம் அதிகரிக்கும். இதை அவசியமா நீங்க தெரிஞ்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தும், விமோச்சனங்களை ஏற்படுத்தும். இது வரைக்கும் நீங்க காணாத வெற்றியை உங்களுக்கு கொடுக்குங்க. நீங்க வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அந்த ஒரு இடம் உங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றதுக்கு காரணமே அந்த ஒரு இடம் உங்களுக்கு வந்து ரொம்பவே சாதகமானது. நீங்க அங்க வழிபாடு பண்ணிட்டு திருக்கடையூர் போயிட்டு சாமி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்க இல்லத்திற்கு நீங்க ரிட்டர்ன் வரும் பொழுது உங்க வாழ்க்கையில என்றும் வசந்தம் ஏற்படும். மேஷராசி அன்பர்கள் தோல்வியே இல்லாம வெற்றி பெற முடியும். வீடு மனை யோகங்கள் கிடைக்கும். இல்லறத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லணும்னா நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஆமாங்க, சொல்றது வந்து பலிக்கணும் இல்லைங்களா? எப்போ எப்படி இதை தான் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா நீங்க நினைக்கிறதும் சொல்லிய சொல்லும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். இப்போ வைகாசி, ஆனி, ஆடி எந்த மாசமா இருந்தாலும் சரி, முடிஞ்சா நீங்க உங்களுக்கு அவசியம் பங்குனி மாசத்துல போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது மேஷராசி அன்பர்களுக்கு. அப்படி முடியல அப்படின்னா நீங்க உங்களுக்கு ஃப்ரீயா இருக்க நேரத்துல போயிட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நீங்க வந்து ஆலய தரிசனம் பண்ணும் பொழுது பாவங்கள் எல்லாமே வந்து விமோச்சனம் ஆகிறது. அப்போ நம்ம அந்த இடத்துல உங்களுடைய பாதங்கள் படும் பொழுது இதுவரை செய்திருந்த பாவங்கள், செய்த பாவமோ தெரிந்து செய்த பாவமோ தெரியாமல் செய்த பாவமோ எந்த வகையான பாவமா இருந்தாலுமே அது எல்லாமே உங்க பாதம் அந்த கோவில்ல பட்ட உடனே அனைத்தும் விலகும். இப்போ ஒரு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணா கூட அதுல வைரஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வைரஸ்லாம் டெலீட் பண்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி வருடத்தில் ஒரு முறை உங்க வாழ்க்கையில இருக்க பிரச்சனையை டெலீட் பண்ணுங்க. எல்லா பாவங்களும் விலகும், உங்களுக்கு புண்ணியம் நடக்கும். ஆமாங்க மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவை நீங்க முழுமையா கேட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ரொம்பவே கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும். உங்க வாழ்க்கையில இருக்க அத்தனை பிரச்சனைகளும் விலக போது, எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.